தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பினுடைய மாநில செயற்குழு கூட்டம் இன்றைக்கு தஞ்சாவூரில் நேற்றும் இன்றைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிரதானமான விஷயமாக கடந்த இருபத்தி நாலாம் தேதி மாண்புமிகு மின்துறை அமைச்சர் அவர்கள் மின்சார வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளர்களே இல்லை, ஆகவே நிரந்தரம் என்ற கேள்விக்கு இடமில்லை என்ற வகையில் அவருடைய அறிவிப்பு என்பது இருந்தது. மின்சார வாரியத்தில் மின் வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல உருவான காலத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் எண்பத்தி நாலு, தொண்ணூ எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஏழு இந்த காலகட்டங்களில் பூராமே மின்சார வாரியத்தில் வேலை செய்த ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு நிரந்தரப்படுத்தின வரலாறு தான். அன்னைக்கு தொழிற்சங்கத்தினுடைய போராட்டம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, ஆற்காட்டு அவர்கள் மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது நடந்த விஷயம்தான் இவ்வளவுமே. என்றைக்கும் மின்சார வாரியம் நேரடியாக தினக்கூலிய ஒப்பந்த தொழிலாளி கொடுத்ததில்லை. ஆனால் இன்றைக்கு அமைச்சர் அறிவி அறிவித்த அறிவிப்பு என்பது பல ஆண்டுகளாக ஒப்பந்த தொழிலாளர்கள் இந்த மின்சார வாரியத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுகின்ற விஷயமா இருக்குது. ஏன்னு சொன்னா தானே புயலாகட்டும், ஒக்கி புயலாகட்டும், வர்தா புயலாகட்டும், சென்னை வெள்ளம் ஆகட்டும், இந்த காலகட்டங்கள் எல்லாம் ஒப்பந்த தொழிலாளி தான் வந்து வேலை செஞ்சு குறுகிய காலத்துல அந்த தடையை நீக்கி அரசுக்கு பெருமை சேர்த்தவர்கள். ஆனா அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம ஒப்பந்த தொழிலாளி இல்லை என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற முறையில வருகின்ற மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி மண்டல தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு நாங்க வந்து ஒரு தர்ணா போராட்டத்தை நடத்துறோம். அதற்கு அடுத்த கட்டமாக ஏப்ரல் இறுதியில ஒரு நீண்ட நெடிய போராட்டமாக மின்வாரியத்தினுடைய தலைமையகத்திலிருந்து கோட்டையை நோக்கி புறப்பட்டு கோட்டையை முற்றுகையிடுகின்ற போராட்டமாக நடத்துவதற்காக இந்த செயற்குழு தீர்மானிச்சிருக்குது. ரெண்டாவது, மின்வாரியத்தில் இன்னைக்கு காலி பணியிடங்களை நிரப்படல. கடந்த நாலாண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு ரெக்ரூட்மெண்ட் கூட மின்சார வாரியத்தில் இல்ல. ஏறத்தாழ இந்த நாலு ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு மேல ரிட்டையர்மெண்ட் ஆகி போயாச்சு. அனுதினமும் களப்பிரிவுல தொழிலாளி இறந்துட்டு இருக்கிறான். கீழே வந்து மின்தடையை நீக்கி நுகர்வோருக்கு தடையில்லாத மின்சாரத்தை கொடுக்க முடியல. ஆனால் அரசாங்கம் என்ன சொல்லுது, அமைச்சரோட அறிவிப்புல நாங்க ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கொண்டு போறோம் அப்படிங்கிறாங்க. ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் என்பது வந்துச்சுன்னு சொன்னால் மின்சாரம் தனியார் மயத்தை நோக்கி செல்வதற்கு முதல் படிதான் ஸ்மார்ட் மீட்டர். அதுல ப்ரீபெய்டு மீட்டர் எல்லாம் வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு பக்கம் வேலை இழப்புகள், இன்னொருவருக்கு நுகர்வோருக்கு அதிகப்படியான சுமை என்பது வருது. இந்த ஸ்மார்ட் மீட்டர் மாட்டிட்டோம்னு சொன்னால் மாதாந்திர வாடகை கட்டணமாக நுகர்வோர்கள் செலுத்தப்பட வேண்டும். அதே மாதிரி இப்ப இருக்கிற மாதிரியான நிலைமை என்பது இருக்காது. துல்லியமான கணக்கீடுன்னு சொல்றாங்க. இப்ப எங்க மேனுவலாவே எடுத்துட்டு இருக்கிறது துல்லியமான கணக்கீடு தான். அவங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும். இதெல்லாம் சொல்லி நுகர்வோரை ஒரு விழிப்புணர்வு கொண்டு மாதிரி வீட்டுக்கு ஆள் வர வேண்டியது இல்லை. ஒரு பக்கம் டெக்னாலஜி கரெக்ட் தான், பட் இன்னொரு பக்கம் தமிழகத்தினுடைய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது கேள்விக்குறியாக மாறுது. நாங்க என்ன சொல்றோம்னா தொழில்நுட்பத்தை கொண்டு வாங்க. ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்துறதுன்னு சொன்னால் டோடெக்ஸ் முறைக்கு போகக்கூடாது. Total operational and expenditure method முழுக்க முழுக்குமே இப்ப எண்பது லட்சம் மீட்டர் அதானிக்கு போட்ட ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. எண்பது லட்சம் மீட்டர் தமிழ்நாட்டு மின்வாரியத்துல மாற்றம்னு சொன்னால் மின் இணைப்புகள்ல அதானி நிறுவனமே வந்து மின்சார மின் இணைப்புகளை மீட்டர் மாட்டும், அதானி நிறுவனமே அதை வந்து பராமரிக்கும், அதானி நிறுவனமே அந்த மீட்டர் வேற மீட்டர் மாற்றுறது ஏழு வருஷ கால ஒப்பந்தத்துல எல்லா வேலையும் அதானி செய்யும்னு சொன்னால் மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய மீட்டர் டெஸ்ட் என்ற கூடிய அந்த பிரிவு க்ளோஸ் செய்யப்படும். கணக்கீட்டாளர்கள் வேலை இழப்பு என்பது ஏற்படும். ஏன்னா அமைச்சரே சொல்லியிருக்காரு, நாங்க இந்த கேட்டகரியில் ஆள் எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. கணக்கீட்டாளர் போச்சுன்னா மின் துண்டிப்பு என்பது அது வந்து அதுவும் கம்ப்யூட்டர்ல நடக்கும். ஸோ வயர்மேன் தேவையில்லாம போகும். இப்படி எல்லா பதவிகள் காலியாக போகும். அதனாலதான் கேரளா அரசு கேரளாவில் டோடெக்ஸ் முறைக்கு போகாம கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் முறைக்கு போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மீட்டரை மட்டும் நாங்க பொருத்துறோம், நாங்களே பார்த்துக்கிறோம் என்று சொல்லியிருக்காங்க. அந்த முறைக்கு செல்லணும் அப்படிங்கிற விஷயத்தை நாங்க வலியுறுத்தி சொல்றோம். இந்த ஸ்மார்ட் மீட்டருடைய ஆபத்துகளை ஒட்டி தமிழகம் முழுவதும் கருத்தரங்கை நடத்துவதற்கு நாங்க முடிவு செஞ்சிருக்கிறோம். அதே மாதிரி காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற அந்த முறையில நிரந்தர தொழிலாளருடைய பல்வேறு கோரிக்கைகள், வேலைப்பளுவை, அதிகப்படியான வேலைப்பளுவை இன்னைக்கு நாங்க சுமந்துட்டு இருக்கிறோம். தினம் தினம் தொழிலாளி இறந்துட்டு இருக்கிறோம். இந்த விஷயம் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்கின்ற வகையில இந்த மாதம் பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி அனைத்து வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு ஒரு தர்ணா போராட்டத்தை நடத்துறோம். அரசு உடனடியாக இந்த கோரிக்கையின் மீது கவனம் செலுத்தி செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் விரைவில் நாங்கள் ஒரு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு தள்ளப்படுகின்ற நிலையை மாநில அரசும் மின்வாரியம் உருவாக்க வேண்டாம் என்ற வேண்டுகோளை இந்த செயற்குழுவின் சார்பாக பத்திரிகையாளர் மூலமாக அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற முறையில் தெரியப்படுத்துகிறோம். ராஜேந்திரன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு.